சவுதி அரேபியா மக்கா நகரில் அமைய பெற்றிருக்கும் உலக முஸ்லிம்களின் புனித தலமான கௌபத்துல்லாஹுக்கு புதிய போர்வையை போர்த்தும் பணி மன்னர் அப்துல் அசீஸின் காலத்தில் இருந்து மிகச் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கான அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் மன்னரின் தலைமை மற்றும் வழிகாட்டலின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்றன. இரு புனித மஸ்ஜிதுகளின் பாதுகாவலரான மன்னர் Salman bin Abdul Aziz Al Saud மற்றும் இளவரசர் முகமது பின் சல்மான் அல் சவுத் ஆகியோர் மிகச்சிறந்த முறையில் இந்த இரு புனித ஸ்தலங்களையும் பராமரித்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போதைய மன்னர் சல்மானுக்கு இரு புனித பள்ளிவாசல்களின் பாதுகாவலர் என்ற நாமம் சூட்டப்பட்டிருப்பது அவர்கள் ஆற்றி வருகின்ற சேவைகளினாலாகும். அந்த வகையில் மக்காவில் உள்ள புனித கௌபத்துல்லாஹுக்கு வருடா வருடம் புதிய கிஸ்வா என்னும் போர்வையை போர்த்துவதும் சவுதி மேற்கொள்ளும் பாரிய சேவைகளில் ஒன்றாக இது விளங்குகிறது. இப்போர்வையை தயாரிக்கவென தனியான நிர்வாக கட்டமைப்பையும் நெசவாலயங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ள சவுதி அரேபியா இப்போர்வையை நெய்வதற்காக தனித்துவமான நூல் வகைகள், நிறமூட்டுதல் உள்ளிட்ட அனைத்தும் இத்தொழிற்சாலையிலே மேற்கொள்ளப்படுகிறது. அத்தோடு தங்கம், வெள்ளி மற்றும் பட்டு ஆகியவற்றை உள்ளடக்கி அது உயர்ந்த பெருமதிமிக்கதாக தயாரிக்கப்படும் இப்போர்வை சுமார் 120 கிலோகிராம் எடை கொண்ட உயர் ரக தங்கம், 100 கிலோகிராம் எடை கொண்ட வெள்ளி, 1000 கிலோகிராம் கொண்ட உலகின் மிகச்சிறந்த பட்டு என்பவற்றை உள்ளடக்கியுள்ளன. இப்போர்வையை தயாரித்தல் மற்றும் வடிவமைக்கும் பணிகளிலும் அது தொடர்பான நிர்வாக கட்டமைப்பிலும் சவுதியின் துறைசார் நிபுணர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். இப்பணிகளுக்கென வருடா வருடம் பல மில்லியன் ரியால்களை செலவு செய்து வரும் சவுதி கௌபத்துல்லா போர்வையை தயாரிப்பதற்காகவும் அதனை கௌபாவில் போர்த்துவதற்காகவும் அளப்பெரிய சேவைகளை முன்னெடுத்து வருகின்றது. வருடா வருடம் முஹர்ரம் மாதம் பிறை 1இல் கௌபாவுக்கோ கிஸ்வா போர்வை போர்த்தும் தினமாகும். மன்னர் சவுத் அவர்களின் காலம் தொட்டு இன்று வரை ஆட்சி செய்கின்ற சவுதி அரேபிய மன்னர்கள் இதற்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றனர். இந்த வகையில் இவ்வாண்டு ஹிஜ்ரி 1447ற்கான கிஸ்வா போர்வை அணிவிக்கும் நிகழ்வு புனித மக்கா ஹரம் ஷரீஃபில் பலத்த பாதுகாப்புடன் வெகு சிறப்பாக நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.